அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, மறந்தும் கூட இந்த காரியத்தை செய்துவிட வேண்டாம். 27/6/2024 ஆனி 13 வியாழக்கிழமை தேய்பிறை சஷ்டி. ஆனி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி மிக மிக விசேஷமானது. அதீத சக்திகள் நிறைந்த நாள். இந்த நாளில் மறந்தும் அசைவ உணவு வீட்டில் சமைக்க வேண்டாம், வெளியே கூட சாப்பிட வேண்டாம், மறந்து விடாதீர்கள். இரண்டாவது, அன்று அதாவது 27ஆம் தேதி யாரிடமும் கடன் வாங்காதீங்க, யார்கிட்டையும் எந்த ஒரு பொருளையும் இரவல் வாங்காதீங்க. அதே மாதிரி தங்க நகை அடமானம் கண்டிப்பாக வைக்க வேண்டாம். ஏன் சொல்லுகின்றேன் என்றால், வியாழக்கிழமை ஆனி மாதம் சஷ்டி திதி, தேய்பிறை சஷ்டி திதி. எவ்வளோ அற்புதமான நாள் பாருங்க. குபேரனுக்கு உகந்த வியாழக்கிழமை, ஆனி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி, முருகப்பெருமானுக்கு அதீத சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் இந்த மூன்று காரியங்களை மறந்தும் செய்து விடாதீர்கள். அவ்வாறு செய்தீர்கள் என்று சொன்னால் கஷ்டங்கள் நேரிட வாய்ப்புண்டு. கடன்லாம் வாங்கினீங்கன்னா அந்த கடனை அடைக்க முடியாமல் கஷ்டப்படக்கூடிய சூழல் கூட ஏற்படலாம். எனவே இந்த மூன்று காரியங்களை செய்ய வேண்டாம். உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பானவர்களே, ஆஷாட நவராத்திரி உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற்று நீங்கள் ஆனந்தமாக வாழணும்னா இந்த ஆஷாட நவராத்திரி 9 நாட்களும் வீட்டில் வராகி அம்மாவுக்கு கலசம் கட்டி பூஜை பண்ணுங்க. ரொம்ப எளிமையாக வராகி அம்மாவுக்கு எப்படி பூஜை பண்ணும் என்பதை சொல்லித்தரும் ஆஷாட நவராத்திரி வழிபாட்டு குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அடுத்த மாதம் அதாவது 5/7/2023 மாலை 6 மணி வரை பதிவுகள் நடைபெறும். இந்த குழுவில் சேர விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த குழுவில் சேரக்கூடிய அத்தனை பேருக்கும் அம்மாவோட குங்கும பிரசாதமும் சிகப்பு வஸ்திர பிரசாதமும் அனுப்பி வைக்கப்படும். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.